Arivuchudar வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றித்தான் நாம் பேச போகிறோம். கடந்த எட்டாம் தேதி அன்று இரண்டு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. அதில் ஒன்று நாம் அனைவரும் அறிந்த பில்கிஸ் பானு வழக்கு, மற்றொன்று பத்து சதவிகித பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஆஹ் ஏழைகளுக்கான உயர்சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட தீர்ப்பு. இந்த அதாவது டென் பர்சன்ட் இடபிள்யூஎஸ் என்று சொல்லுகின்ற எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்ற இந்த இடஒதுக்கீடை வந்து எப்படி வந்தது அப்படின்னா, இதனுடைய வரலாற்றை நம்ம கொஞ்சம் பின்னாடி பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுதான் இந்த மற்ற இடஒதுக்கீடு இருப்பது போல மற்ற அரசியலமைப்பு சட்டப்படி அந்த இடஒதுக்கீடு என்பது டாக்டர் அம்பேத்கர் எழுதிய முன்வடிவில் அதில் அதில் வந்து socially econo socially educationally backward people அப்படின்னு தான் இருந்துச்சு. எந்த இடத்துலயுமே வந்து அப்பவே ஒரு விவாதம் வந்த பொழுது அன்றைக்கு பெரிய தந்தை பெரியார் காலகட்டத்திலிருந்து அதற்கு பிறகு தமிழர் தலைவர் ஆசிரியர் வரை இன்று வரை இடஒதுக்கீடு என்பது எப்பவுமே பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்க கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு பொருளாதாரம் பொருளாதாரத்தில் குறைந்திருக்கும் ஒரு நபர் ஒரு மாதத்திலோ அல்லது ஒரு வருடத்திலேயோ பொருளாதாரத்தில் உயர்ந்து அவர் பணக்காரராகி விடலாம். ஆனால் ஒரு சமுதாயத்தில், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில், ஒரு மிகவும் பின்தங்கிய சமுதாயத்தில் இருப்பவர்கள் படிப்பில், வேலை வாய்ப்பில், அதே மாதிரி சமூக அந்தஸ்தில் பின்தங்கி இருப்பவர்கள் இருப்பவர்களும் இதே போல பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்களையும் ஒரே அளவுகோலை வைத்து நிர்ணயிக்க முடியாது என்பதை மிகவும் தீர்க்கமாக பல தரவுகளின் அடிப்படையில் நமது திராவிடர் கழகமும் திமுக கழகமும் பல கட்டங்களில் இதை இந்த பொதுவெளியில் எடுத்து பொதுக்கூட்டங்களாகவும் அல்லது பிரச்சாரங்களாகவும் போராட்டங்களாகவும் இதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த சூழ்நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒன்றிய அரசு இந்த டென் பர்சன்ட் இடபிள்யூஎஸ் என்று சொல்லக்கூடிய பத்து சதவிகித பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதி ஏழையினருக்கான இடஒதுக்கீட்டை அவசர கதியில் கொண்டு வந்தது. அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கிலும் எந்தவித தரவுகளையுமே அதற்கான அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடுக்கான எந்த தரவுகளுமே இல்லாமல் என்ன அளவுகோல் வைத்தார்கள் என்றே யாருக்குமே தெரியாது. எந்த தரவுகளும் இல்லை, எந்த புள்ளி விவரங்களுமே இல்லை. ஆனால் அவசர அவசரமாக இந்த பத்து சதவீத இடபிள்யூஎஸ், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர்சாதி ஏழையினருக்கு கொண்டு வந்த இந்த இடஒதுக்கீடு என்பது செல்லும் என்று ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதிலும் எப்படி வழங்கியது என்றால், ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் மூன்று நீதிபதிகள் இந்த இடஒதுக்கீட்டிற்கு சாதகமாகவும் இரண்டு நீ நீதிபதிகள் மாற்றாகவும் அந்த தீர்ப்பை வழங்கினார்கள். ஆனால் இது எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டது என்றால், ஒரு அமர்வில் சொல்லும் பொழுது பெரும்பான்மையான நீதிபதிகள் சொல்லும் அல்லது வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையிலேயே அந்த தீர்ப்பு என்பது முடிவாகிவிடும். அதே போலத்தான் இந்த டென் பர்சன்ட் இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தது சரி என்ற முடிவுக்கு வந்தது உச்ச நீதிமன்றம். இதை எப்படி என்றால், இதே மற்ற இடஒதுக்கீடுக்கு என்றால் இதற்கு எங்க வந்து புள்ளி விவரங்கள் என்ன, எந்த அடிப்படையில இந்த இடஒதுக்கீடை கேட்கிறீர்கள், இது எந்த அடிப்படையில் நீங்க வந்து எந்த புள்ளி விவரத்தில் இதை கேட்கிறீர்கள், இதற்கு என்ன டேட்டா இருக்கிறது, இதற்கு என்ன புள்ளி விவரங்கள் இருக்கிறது, அதை காட்டுங்கள், அதை கொடுங்கள், இதை எப்பொழுது நீங்கள் வந்து இப்படி பல கேள்விகளை கேட்பார்கள். ஆனால் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடுக்கு மட்டும் எந்தவித கேள்விகளையுமே கேட்காமல், எதை பற்றியுமே ஆராயாமல் அவசர கதியில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இதை வைத்துத்தான் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பார்ப்பன சங்கங்களின் பின்னணியின் சார்பாக ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்டது. அதுவும் யா தமிழ்நாடு அரசை எதிர்த்து. அதாவது எப்படி என்றால், த தமிழக அரசு இன்னும் இந்த பத்து சதவீத ஆஹ் இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தவில்லை என்று ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்டது. அந்த வழக்கின் தீர்ப்பு தான் கடந்த எட்டாம் தேதி அன்று வழங்கப்பட்டது. என்னவென்றால், இந்த இந்த வழக்கே வந்து தள்ளுபடி செய்து விட்டார்கள். ஏனென்றால் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டை முடிவு செய்வது அந்தந்த மாநில மாநில முதல்வர்களும் அல்லது அந்த மாநிலமே முடிவு செய்து கொள்ளும். ஏனென்றால் அந்தந்த மாநிலத்தினுடைய மக்களினுடைய சமுதாய சமூக நீதி பின்னணியை ஆராய்ந்து அவர்கள் இதை கொடுப்பதா வேண்டாமா என்று முடிவு செய்து கொள்ளட்டும் என்று ஒரு சம்மட்டி அடி அடிப்பது போல ஒரு தீர்ப்பை, மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. இதை வந்து யாருமே இதை ஒரு பெரிய அளவிலே இதை வெளி உலகிற்கு எடுத்து செல்லவில்லை. நம் திராவிடர் கழகமும் நம் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களும் தான் இது வந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு என்று ஒரு மிகப்பெரிய கண்டனம், இது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் அதில் அவர் ஆசிரியர் அவர்கள் அதிலேயே கூறியிருக்கிறார்கள், இதே போலத்தான் முன்பு எம்ஜிஆர் ஆட்சியிலையும் ஒரு முறை ஒன்பதாயிரம் ரூபாய் ஆஹ் வருமான வரம்பு சட்டத்தை கொண்டு வந்த பொழுது அதை மிகவும் கடுமையாக திராவிடர் கழகமும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் திமுக கழகமும் டாக்டர் kalaingar அவர்களும் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். இது முக்கியமாக இதை கொண்டு வரவே கூடாது, இது நிச்சயமாக மக்களை பாதிக்கும், பொருளாதார அடிப்படையில் எப்பொழுதுமே இடஒதுக்கீடை கொடுக்க கூடாது என்பதற்கு நிறைய விளக்கங்களை கூறியும் அவர் கேட்காமல் அதை முடிவெடுத்தார். அதன் பிறகு திராவிடர் கழகமும் திமுக கழகமும் பல முற்போக்கு கழகங்களும் எல்லாருமே சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தையும் பொதுக்கூட்டங்களையும் பிரச்சாரத்தையும் முன்னெடுத்ததின் விளைவாக மிகவும் அரசியலிலும் சரி தேர்தலிலும் சரி மிகவும் தோற்கடிக்கப்பட்டார் திரு எம்ஜி எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகுதான் அதை உணர்ந்து அந்த சட்டத்தை பின் திரும்ப பெற்றுக்கொண்டார். அதே போலத்தான் இன்றைக்கு நம்மளுடைய முதல்வர் சமூக நீதியின் சரித்திர நாயகர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வழக்கை நடத்தி அதில் மிக சிறப்பாக அந்த தீர்ப்பும் வந்திருக்கிறது. இனிமேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாதார அடிப்படையிலேயே எப்பொழுதுமே ஒரு இடஒதுக்கீடு என்பதே வந்து ஒரு சரியான அளவுகோலாக இருக்காது என்பதை தமிழகம் இன்றைக்கு ஒரு முன்னுதாரணமாக, நம் தமிழக முதல்வரும் இதற்கு முன்னுதாரணமாக இந்த தீர்ப்பை வென்றெடுத்திருக்கிறார். இதை மற்ற மாநிலங்களும் இதை வந்து பின்பற்றி அவர்களும் இதை இந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்தலாம் என்பதை இதன் மூலம் நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.